இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முக்கியமான எம்எல்ஏக்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சபாநாயகரை வந்து சந்தித்து அவர்கிட்ட ஒரு மனு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன மனு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாமக இப்போது ரெண்டாக உடையக்கூடிய இந்த ஒரு நிலையில் வந்திருக்கு. அப்பா ஒரு பக்கம், மகன் ஒரு பக்கம், ஐயா ஒரு பக்கம், சின்னையா ஒரு பக்கம்னு தனித்தனியாக வந்து இருக்காங்க. எப்படி இருக்கும்போது ஐயா பக்கம் ஒரு சிலர் மட்டுமே, அதே சின்னையா பக்கம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலான ஒரு பட்டாளமே வந்து இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஐயா கட்சியை என்னதான் வந்து உருவாக்குனாலுமே இப்போ இருக்கக்கூடிய இந்த எல்லோருமே வந்து என்ன முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா, கண்டிப்பாக ஐயாவுக்கு அடுத்து சின்னையா தான், நம்ம வந்து இப்போவே சின்னையா கிட்ட வந்து சரணடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சின்னையாவுக்கு பின்னாடி கை கோத்து நிற்கிற அந்த விஷயத்தை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஒரு சம்பவம், என்ன சம்பவம் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான எம்எல்ஏக்கள் இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சபாநாயகரை சந்தித்து ஒரு மனு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஐயாவுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ அப்படின்னா சேலம் கிழக்கு தொகுதியுடைய எம்எல்ஏ இவர் அருள் அவர்கள், ஐயா அருள் அவர்கள். ஸோ இவர் வந்து அன்புமணி அவர்கள் வந்து ஏற்கனவே அவர் வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து கூட வந்து தூக்கிட்டாரு. ஆனால் அதெல்லாம் வந்து ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்கள் வந்து பதிலடிலாம் வந்து கொடுத்தாரு. இப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு அறிக்கையும் அத்துடன் பார்த்தீங்கன்னா பாலு இருக்கார்ல, அதாவது சின்னையாவுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாலு அவர்கள் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு சில விஷயங்களும் சொல்லியிருக்காரு. இதை தவிர்த்து அவங்க அஞ்சு பேரும் எம்எல்ஏக்கள், அஞ்சு பேரா மூணு நாலு பேருன்னு நினைக்கிறேன், மூணு நாலு எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா சபாநாயகரை சந்தித்து ம ஒரு மனு வந்து கொடுத்தாங்க. வழக்கறிஞர் பாலு அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னார், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அவங்க அந்த மனுவில் வந்து என்னென்னு எழுதி கொடுத்தாங்க அப்படின்னா, இனி வரக்கூடிய நாட்களில், அதாவது இனி வரக்கூடிய நாட்களில் இவர் அருள் அவர்கள் கொறடாவாக செயல்பட மாட்டார், அதற்கு அவருக்கு வந்து அந்த உரிமை வந்து கிடையாது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த மனுவை வந்து ஏற்று அவர் வந்து கொறடாவாக இருக்கிறதுக்கு வழி இல்லாமல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவையும் அதே மாதிரி வழக்கறிஞர் பாலு அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு சந்தேகம், என்னடா சந்தேகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கொறடா கொறடா கொறடான்றாங்களே, கொறடா அப்படின்னா என்ன? சம்மந்தமே இல்லாமல் கொறடான்ற வார்த்தையே இப்போ வந்து கேள்விப்படுறோமே. கொறடான்றது நம்ம ஊரில் பழக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிலர் வந்து பேசுவோம், கொரட்டை அப்படின்ற வார்த்தையை வந்து கேள்விப்பட்டிருப்போம். கொறடா அந்த கட்டிங் பிளேடுக்கு வந்து கொறடான்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் திடீர்னு கொறடான்னொன்னே எனக்கே வந்து ஒரு டவுட்டு, என்னடா கொறடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து தேடி பார்க்கும்போது தான் ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுது. என்ன அப்படின்னா, கொறடா அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மாநில சட்டமன்றம், அதே மாதிரி பாராளுமன்றம், ஸோ இந்த மாதிரியான இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் வந்து ஓட்டிங்ஸ் வந்து எடுப்பாங்க. ஸோ அப்படி வந்து ஓட்டிங்ஸ் வந்து எடுக்கும்போது அந்த இடத்துல அந்த ஓட்டிங்ஸ் போடக்கூடிய இந்த முக்கிய முக்கியமான வேலையை கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் மட்டுமே வந்து செய்ய முடியும். அனைத்து கட்சிகளும் இருக்கும், அனைத்து கட்சிகளிலுமே வந்து கொறடாக்கள் வந்து தனித்தனியாக வந்திருப்பாங்க. இவங்க அந்த சட்டமன்றத்திலையோ அதே மாதிரி பாராளுமன்றத்திலையோ அந்த ஓட்டிங்ஸில் வந்து பங்கேற்கலாம். அதற்கான அந்த உரிமைகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இருக்குது. இப்படி இருக்கும்போது இவர் அந்த ஒரு இடத்துல தான் வந்திருந்தார், கொறடாவாக வந்திருந்தார். சட்டமன்றத்தில் ஏதாவது ஒரு ஓட்டிங், ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஓட்டிங்ஸ் வந்து போட சொல்கிறாங்க, இல்லை வந்து பாராளுமன்றத்தில் ஏதாவது ஒரு ஓட்டிங்ஸ் வந்து போட சொல்கிறாங்க அப்படின்றப்ப ஸோ அந்த இடத்துல இவர் முன்னே நின்று தன்னுடைய அந்த வாக்குகளை வந்து செலுத்தலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா கட்சியில் வந்து ஏதாவது ஒரு மீட்டிங் நடக்குது, முக்கியமான ஒரு சில முடிவுகள் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துலையும் கொறடாவுடைய அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இத்தனை வேலைகள் பார்த்திங்கன்னா ஒரு கொறடா வந்து செய்வார். ஆனால் இன்றைக்கி அன்புமணி தரப்புலேருந்து அருள் அவர்கள் வந்து கொறடாவாக செயல்பட மாட்டார், அவர் அதிலிருந்து நீக்கப்பட வேண்டும் அப்படின்ற இந்த ஒரு மனுவை ரெக்வஸ்ட்டாக வந்து சபாநாயகருக்கு கொடுத்ததை என்னால் வந்து சத்தியமாக வந்து ஏற்றுக்க முடியல. ஏன் அப்படின்னா உங்களுடைய கட்சியில் அவர் வந்து எத்தனை ஆண்டுகள் வந்து பயணம் பண்ணியிருக்காரு. உங்கள் கட்சியுடைய தலைவர் ஐயா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷமாக அந்த கட்சியை வந்து உருவாக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்காரு. எதையுமே வந்து யோசிக்காமல் இந்த கட்சிக்காக இத்தனை வருஷம் வந்து உழைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதை பற்றியுமே வந்து யோசிக்காமல் ஒரு டஸ்ட்டு பேப்பர் மாதிரி ஒரு காகிதம் மாதிரி வந்து தூக்கி போகிறது அது நல்லதாக தெரியல. இவரே வந்து அந்த கட்சியுடைய ஒரு அழிவு பாதைக்கு கொண்டு போகிறாரோ அப்படின்றது ஒரு கொஷின் பார்த்தீங்கன்னா என்னுடைய மனதில் பார்த்தீங்கன்னா வருது. எனக்கு அப்படி தான்ப்பா தோணுது. எனக்கு மற்றபடி என்ன சொல்கிறது தெரியல. ஐயா அவர்களை ஒதுக்கி வச்சுட்டு சின்னையா அவர்கள் வந்து முன்னிலைக்கு வரலாம்னு நினைக்கிறார். ஆனால் ஐயா இல்லாமல் சின்னையாவுக்கு வந்து பெருசாக மவுஸ் இருக்காது. ஆனால் எல்லாருமே வந்து அவர் பின்னாடி வந்து போகிறாங்கன்றப்ப இப்போவே இந்த அளவுக்கு இருக்குன்றப்ப நாளைக்கு ஐயா அவர்கள் வந்து இல்லை அப்படின்னா கட்சி வந்து பாதாள குழியில் போய் உழுவுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அன்புமணி அவர்கள் சரத்குமாராக ஆகாமல் இருந்தால் சரி அப்படின்னு தான் என் மண்டையில் வந்து ஓடுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க.